நாங்க சீட்டு விளையாடும் போது
அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள்.
போன் பண்ணது யாரா? ஓ, இவன் தானா?
இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கும் அரணாக அவர்
சொன்னது யாரா? ஓஹோ,
தமிழறிஞர் கலைஞரின் கனவை நனவாக்க வேண்டும்
சொன்னது யாரா? ஓ, எல்லாமே இவர் தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நீ இருடா, எங்க போற?
ஒரு சில்லற வேலை இருக்குங்கய்யா.
என்ன வேலை?
டிஸ் பிஸ்ங்க.
அத நாங்க வர வைக்கிறோம். தட்டி புளிங்கடா.
ஆரம்பிக்கலாங்களா? வாங்க வாங்க வாங்க. சரி, நிதி கிதி எதுவும் கொண்டாந்தீங்களா?
நிதி கொண்டாடலாம், மனு தான் கொண்டாந்துருக்கேன் தலைவரே.
மனு மட்டும் தானா? மனுவை மட்டும் வச்சு நாக்கு வைக்கவா? அடுத்து நிதி இல்லாம வந்தா மிதி தான்.
கண்ணு கட்டிய தூரம் வரையில் திரண்டிருக்கிற கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளே.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேச.
என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
அரசியல் கட்சிகளையே ஏமாற்றுவதில் வல்லவர்கள், கூடி பழகி அவர்களை அழித்தொழிப்பதிலே வல்லவர்கள். அப்படிப்பட்டவர்களின் கைகளில் இந்த நாடு சிக்கிக் கொண்டது.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
மக்களுக்கு அவர்கள் ஏராளமான கவர்ச்சி அறிவிப்புகளையும் போலி வாக்குறுதிகளையும் தந்து அப்பாவி மக்களை ஏய்த்திருக்கிறார்கள். எதிர்கொள்ள இயலவில்லை.
தமிழகத்திற்கு மட்டுமின்றி இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தலைவராக விளங்குகிறார் அண்ணன் அவர்கள். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்தியாவிலேயே வேறு எவரும் சிந்திக்காத நிலையில் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்.
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க
மாநில சுயாட்சிக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லை, வாழக்கூடிய அனைத்து தேசிய இனங்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் முன்னத்தி ஏறாக நின்று இயங்குகிற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம்.
கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
கோப்பைய காலின் கீழ் வைத்ததற்கு பதறுகின்ற கூட்டம் ஒரு வர்க்கத்திலேயே காலில் பிறந்தவன் என்று ஒதுக்குகிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் அவதாரமாய்.
அம்மாடி, காம பார்வையாளருக்கு
விடுதலை சிறுத்தைகள் ஒற்ற துணையாக இருப்போம். அப்போதுதான் பெரியாரின் கருத்தியலை பாதுகாக்க முடியும்.
உள்ள வச்சு நாயா அடிக்கிறா, ஏண்டி வெளியிட்டு வேடிக்கை பாக்குற?
இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கும் அரணாக அவர் விளங்க வேண்டும்.
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? பகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்? ஜெயிச்சவன் பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழுத்து வாயினுங்களா?
தமிழ்நாட்டுக்கு ஏற்படுகிற பாதிப்பு மட்டுமின்றி தென்னிந்திய மாநிலங்களுக்கும் ஏற்படுகிற பாதிப்புகளை கவனத்திலே கொண்டு காய்களை நகர்த்துகிற அண்ணன் அவர்களின் முயற்சிக்கு நாங்கள் எல்லாம் உற்ற துணை இருப்போம்.
எப்படி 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 எப்படி
வேங்கைவயல் பிரச்சனையில் கண்டிக்கவும் அதை எதிர்த்து போராடவும் அதிமுகவுக்கு பொறுப்பு இல்லையா? எதிர்க்கட்சிகளுக்கு பொறுப்பு இல்லையா?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
அமைச்சர் ஒரு பெரிய சேரிலும் திருமாவளவன் பிளாஸ்டிக் சேரில் பவ்யமாக கைகட்டியபடி உட்கார்ந்திருப்பது போன்ற ஒரு போட்டோ வெளியாகியது.
அவர் என்னை வேலையை விட்டு விரட்டுறதுக்காக கக்கிசிய கழுவு சொன்னார். அப்பயே நான் ஆசரல. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
மழைக்காலத்தில் தொண்டர்களால் திருமாவளவன் நாற்காலியில் அழைத்து வரப்பட்ட போதும் சலசலப்பு ஏற்பட்டது. மொத்தத்தில் வேண்டாம் என மறுத்தாலும் நாற்காலி திருமாவளவனை விடாது துரத்திக் கொண்டே இருக்கிறது.
ஒரு மாநகராட்சி வார்டு கவுன்சிலருக்கு ஸ்டாலின் லாயக்கு இல்லை.
ஐயா அதான் அடிச்சு தோச்சிட்டீங்களே, அப்புறம் எங்க தூக்கிட்டு போறீங்க?
ஒரு ஏழு நாளைக்கு வச்சு அடிக்கிறதுக்கு தான்.
ஏழு நாளைக்கா?
சோலி முடிச்சு.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.